வாழ்க வளமுடன். Very respected Director General of this center and other respected dignitaries on the stage, my dear respected brothers and sisters, all of you, good morning. நான் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளராக பணியாற்றி வருகின்றேன். கடந்த வருடம் கிருஷ்ணகிரியில் வந்து காவல்துறையில் பணிபுரியும் காவலர்களுக்கும் பெண் காவலர்களுக்கும் ஒரு மனவள கலை பயிற்சியை வந்து கொடுக்கணுன்ட்டு இந்த சென்டரை சேர்ந்த பிரான்ச்சு ரெப்ரசன்டேட்டிவ் அணுகி அவங்க வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஒரு 5 நாள் ட்ரைனிங் அங்கேயே கிரவுண்டுக்கே வந்து கொடுத்தாங்க. ரொம்பவும் வந்து சிறப்பாக ரொம்ப பயனுற்றதாக இருந்தது. அப்போ வந்து அந்த குடும்பத்தார், போலீஸாரோடைய குடும்பத்தார் வந்து கலந்துக்கிட்டாங்க. என்னுடைய மனைவியும் இங்கே வந்திருக்காங்க, அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அப்போவே இந்த சென்டர் பற்றி, aliyar arivuthirukoil பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருந்தேங்க. பட் இங்கே கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறது என் மனசில் வந்து அன்றைக்கே உருவெடுத்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் வீட்டில் இருக்கப்ப என்னுடைய மனைவி ஒரு சில நேரத்தில் வந்து அவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆனால் எனக்கு என்ன பண்ணீங்கன்னு தெரியாது, என்னை நீங்கள் ஆழியார் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கட்டளை இட்டாங்க. அவங்க என்னை கேட்டது வந்து ஃபாரின் கூட்டிகிட்டு போங்க, காஷ்மீர் கூட்டிகிட்டு போன்னு கேட்கல, aliyar arivuthirukoil கூட்டு போன்னு சொன்னது தான் என் மனசில் ரொம்ப பட்டது. அந்த ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றணுன்ட்டு நான் முடிவெடுத்தேன். எனக்கு வந்துங்க, நான் இந்த 27 வருடம் காவல்துறையில் பணிபுரிகிறேன். எனக்கு எப்போவுமே வருஷத்துக்கு 12 நாள் நாங்கள் லீவ் எலிஜிபிள். ஆனால் நான் லீவ் எடுத்தது வருஷத்துக்கு ஒரு நாள் தான் எடுத்திருப்பேன். இந்த 5 நாள் இது வரைக்கும் நான் எடுத்ததே கிடையாது. இப்போ வந்து எலெக்ஷன் முடிஞ்சது, ரொம்ப அமைதியாக முடிஞ்சது. இந்த என்னுடைய மனைவி இங்கே கூட்டிகிட்டு வரணும், கண்டிப்பாக லீவ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிகிட்ட நான் அணுகிறப்ப, சார் லீவ் வேணுங்க சார்னு. எவ்வளோ நாள்? 5 டேஸுங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க அப்படின்னாரு. அப்போவே எனக்கு வந்து இந்த வேதாத்திரி மகரிஷி அவருடைய அருள் கிடைச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டு இங்கே நான் வந்தேன். வந்தால் இங்கே உள்ளே வந்து பார்க்கும்போது பல எதிர்பார்ப்புகளோடு வந்தேன். அதையும் மீறி சுத்தமான காற்று, அழகிய இயற்கை சூழ்நிலை, அழகிய பறவைகளின் கூக்குரல், சிறப்பான தவம் சொல்லி கொடுத்தாங்க, வாழ்க்கை நெறிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்க. அது எல்லாமே வந்து பல பேராசிரியர்கள், இங்கே அமர்ந்திருக்கும் திருமதி உமா மேடம் அவர்களும், சக்திகுமார் சார் அவர்களும், திரு உழவன் முத்துவேல் சார் அவர்களும், சாமிநாதன் சார் அவர்களும் மற்றும் அனைத்து பேராசிரியர் ரொம்ப மிகவும் சிறப்பாக நம் கற்றது கையளவு, ஆனால் அது கல்லாது கடல் அளவுங்கிறது இங்கே வந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். எனக்கு வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது எப்பவுமே யூனிஃபார்மில் வண்டி எடுத்துகிட்டு உடனே ஒரு பதட்டமும் ஓட்டமும் நடையுமாவே கடந்த 27 வருஷமாக இருந்தேன். நைட்டில் கூட தூங்கினாலும் ஃபோனு என்ன வருமோ என்ன பிரச்சனைன்னு தெரியாது. பல இடங்கள் திருட்டுன்னு சொல்லுவாங்க, கொள்ளைன்னு சொல்லுவாங்க, இல்லை கொலைன்னு கூட சொல்லுவாங்க. உடனே வண்டி எடுத்துகிட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை வரும். வீட்டில் சாப்பிட்டுட்டு இருப்பேன், அங்கே ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. எந்திரிச்சு அப்படியே போய் யூனிஃபார்ம் போட்டு ஓடும்போது என் மனைவி சொல்லுவாங்க, ஒரு 2 வாய் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை போய் ஆகணும் அப்படி சொல்லி அந்த மாதிரி போய் நான் பல விஷயங்களை வந்து பெரிதாக தடுத்த விஷயங்கள் பல உண்டு. அந்த மாதிரி எப்பவுமே ஒரு நமக்கு வந்து நார்மலாகவே போலீஸில் இருக்கிறவங்களுக்கு கோபம் வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து குற்றவாளிகளே நம்ம வந்து டீல் பண்ணி டீல் பண்ணி டீல் பண்ணி நம்ம இருந்திருக்கோம். பிபி இதெல்லாம் நார்மலாக வரக்கூடியது தான். ஆனால் அப்படி இருக்கும்போது இங்கே வந்த உடனே எனக்கு இந்த 5 days ஏதோ ஒரு கோயில் தான் இது. இந்த கோயிலில் வந்துட்டு சுத்தமாக ஒரு தூய்மையான காற்று, அருமையான ஒரு மூச்சு பயிற்சி கொடுத்து என்னை வந்து ஒரு ரிஜுவனேட்டட் புத்துணர்ச்சி கொடுத்த மாதிரி இதனால் ஏற்படும் பயன்கள் என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் 4வது பாயிண்ட் வந்து புத்துணர்ச்சி, ரிஜுவனேஷன். அது எனக்கு கிடைச்ச மாதிரி உணர்றேன். வெளியே போயிட்டு நம்ம வந்து இனியும் மக்களோட ஒரு நல்ல ஒரு உறவை சந்தோஷமாக அவங்களுக்கு வேண்டியதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையும் போகிறேன். இந்த இடத்துல ஒரு சின்ன வேண்டுகோள், குற்றவாளிகளுக்கு மெயினாக இந்த பயிற்சியை கொடுத்தா நாட்டில் வந்து குற்றங்கள் வந்து மிக குறைந்துவிடும். உங்களோட அனுமதியோட ஒரு 2 சம்பவத்தை நான் சொல்கிறேன். நான் வந்து பர்கூரில் வந்து இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு காட்டில், அதாவது மலை பிரதேசத்தில் ஒரு அம்மா இறந்து கிடக்குறாங்கன்ட்டு கொலை. இம்மிடியட்டாக ஜீப் எடுத்துகிட்டு என்ன இருக்கும் எதுக்குன்னு போய் பார்க்கும்போது விசாரித்தா அந்த அம்மா ஏழை பெண்ணு, ஆடு மேய்ச்சிட்டு போகிறாங்க. அவருடைய மாமனார் அவர் 50 ஆடு மேய்ச்சிட்டு போகிறாங்க. 2 பேர் தான் அந்த மலை பிரதேசத்தில் ஒரு 100 ஆடு மேய்ச்சிட்டு போகிறாங்க. அங்கே ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆள் வரான். வந்துட்டு அந்த அவங்களோட உட்காந்து அம்மா பசிக்குதுன்னு சொல்கிறான். அவங்க கொண்டு போன டிஃபன் பாக்ஸ் இருக்கிற சாப்பாடை கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடையும் சாப்பிட்றான். அந்த அம்மாவுடைய மாமனார் வந்து ஆடு மேய்த்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த அம்மா தனியாக அந்த ஆடை மேய்ச்சிட்டு போகும்போது பின்னாடியே போய் அந்த அம்மாட்ட பலாத்கார முயற்சி பண்ணுறான். அந்த அம்மா வந்து சத்தம் போடுறாங்க. கையில் இருந்த கோடாரி எடுத்து கண்ணாப்பின்னு வெட்டி சாச்சிட்றான். அப்போ அந்த தகவல் எங்களுக்கு வருது. இப்போ யார் என்னன்னு விசாரித்து நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு 2 நாள் ஆச்சு. கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சி பார்க்கும்போது அந்த அவன் வந்து ஒரு சைக்கோ மாதிரி. அவங்க வீட்டில் போய் பார்த்தா அந்த 5 குழந்தைகள் இருக்குது. 5 குழந்தைகள் வந்து சாப்பிட்றது கூட இல்லாமல் இருக்குது. நாங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு போலீஸ் டீமே இன்ஸ்பெக்டர் நாங்கள்லாம் போயிட்டு அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு, அரிசி மூட்டை, துணிமணி எல்லாம் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தோம். ஸோ அந்த குற்றவாளி வளர்ந்த சூழ்நிலையை நம்ம நினச்சி பார்க்கணும். அவன் வந்து சிறு வயதிலிருந்தே ஸ்கூல்லையோ இல்லை இந்த மனவளக்கலை கற்றிருந்தானா இந்த மாதிரி குற்றத்துக்கு போயிருக்க மாட்டான். இன்னொரு சம்பவங்க, பெண்களுக்கு அவங்க காலையில் வந்து எந்திரிச்சு கோலம் போட்டிருக்க நேரத்தில் ஒருத்தன் டார்கெட் பண்ணுறான். கோலம் போடுறவங்க லேடிஸாக போய் பார்த்து அட்ரஸ் கேட்குறான். டூ வீலரில் கேட்குற மாதிரி கிட்ட வந்து சைனை பறிச்சு போயிடுறான். இது மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கான். எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது, நான் போகிறேன். நான் போனோன்னு அந்த அம்மா கத்திட்டு ஓடியாராங்க, இப்போ தாலி பறிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஸ்டேஷனில் போய் சிசிடிவி போய் பார்க்குறோம். பார்க்குறப்ப பைக்கில் வரான், 2 தெரு தாண்டி போகிறான், ஒரு இடத்துல கீழே டிச்சில் விழுந்துறான். அவ்வளோ ஸ்பீடாக போய் அங்கே இருக்கிற மேஸ்திரி அவனை தூக்கி விடுறாரு. தூக்கி விட்டு அப்புறம் அவன் கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் அவனை கண்டுபிடிக்கணும்னு பார்த்தா ஒரு வாணியம்பாடி டோல்கேட்டில் வந்து கிராஸ் பண்ணுறான். அதுக்கு அடுத்த டோல்கேட்டில் கிராஸ் பண்ணுறான். அதுக்கு அடுத்த டோல்கேட்டில் வரலை. அப்புறம் நான் வந்துட்டு எங்கள் டீம் வந்து 3 நாளாக தேடிட்டு இருக்கிறோம். அப்புறம் நான் பர்சனலாகவே அங்கேயே போனேன். போயிட்டு அவங்களோட உட்காந்து பேசி அவனுடைய அடையாளத்தை சொல்லி, நீங்கள் வந்து இந்த ஊரில் போயிட்டு டூ வீலரில் போய் சுற்றி பார்க்கும்போது அவனுடைய யூஸ் பண்ண டூ வீலர் ஒரு பட்டறையில் நிற்கிது. அந்த பட்டறையில் வந்து வாட்ச் பண்ண சொல்லி அவன் வர நேரம் அவனை பிடிச்சிட்டு வந்தால் அவன் நகை திருடின நகை எல்லாமே அவனுடைய மனைவிட்ட கொடுத்து வச்சுருக்கான். அவன் மனைவியை மிரட்டி அப்புறம் அந்த நகையெல்லாம் நாங்கள் ரெக்கவரி பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டி நாங்கள் ஒப்படைச்சோம். ஸோ இப்படியெல்லாம் வந்து ஒரு சூழ்நிலை ஒரு குற்றவாளி வரான்னா அவனுடைய வளர்ந்த விதம் வந்து சரியில்லை. சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது வந்து அந்த பெற்றோர்களுக்கும் இருக்குது. சின்ன வயதுலேருந்தே அவன் நல்ல வழியில் வளர்றானா அப்படிங்கிறது அவங்க பார்த்துருந்தாங்களா அந்த மாதிரி குற்றத்துக்கு போயிருக்க மாட்டான். அப்படியே மிஸ் ஆகி வந்திருந்தா கூட அவங்களுக்கெல்லாம் வந்து சிறையில் வந்து இப்போ நிறைய அந்த மனவளக்கலை மூலமாக சிறைவாசிகளுக்கு வந்து இந்த ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அதன் மூலம் இப்போ நிறைய பேர் திருந்தி வந்துட்டுருக்காங்க. ஸோ இது போல் குற்றங்கள் நடைபெறாமல் இருக்குன்னா ஒரு குற்றவாளிகள் இந்த மாதிரி ஒரு வகுப்பு நடத்தினா மிக சிறப்பாக இருக்கும், நாட்டில் குற்றங்களும் குறையும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்த வெளிநாட்டு அதிபர் கூட சொல்லியிருக்காங்க, India has given the biggest donation to the world, yoga கொடுத்துருக்காங்க இந்தியா அப்படின்னு சொல்லி மிக சிறப்பாக பாராட்டியிருக்காங்க. அதுபோல் நம்ம இந்த யோகா கலையை கற்றுக்கொண்டால் வாழ்க்கை நெறிமுறை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு சிறந்த மனிதராக உருவெடுப்போம். நம்ம இங்கே எல்லாமே நம்ம எல்லாமே we are all the ambassador of World Peace Centre. நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இதோடு நின்று போயிடக்கூடாது. நம்ம போயிட்டு நம்ம குடும்பத்தாருக்கு சொல்லணும், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லணும், இங்கே போங்க அப்படின்னு நம்ம சொல்லி அவங்களும் இந்த இதை கற்றுக்கிட்டாங்கன்னா உலகமே நல்லாயிருக்கும், உலகமே அமைதியாக இருக்கும், எல்லாம் நல்லவர்களாகவே இருப்பாங்க, யாரும் தப்பும் பண்ண மாட்டாங்க. இதுதான் நம்மளுடைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. என்னோட பேட்ச்மேட்ஸும் 300 பேர் இருக்காங்க, வாட்ஸ்அப் இருக்காங்க. நானும் இன்றைக்கி போகணுன்னு இந்த மெசேஜ் போடுவேன், எல்லாமே போங்க, போயிட்டு உங்கள் ஃபேமிலியோடு போங்க. நம்ம போலீஸில் டென்ஷனாக இருக்கும். ஒரு சிக்னல் இருந்தால் கூட யாரும் வந்து சிக்னலை மதிக்கிறதில்ல. ரெட் சிக்னல் வரதுக்குள்ளார 5, 4 வரதுக்குள்ளார அடுத்த சிக்னல் வந்து கிளம்பிடுறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுது. அதெல்லாம் கூட அம்மா கூட சொன்னாங்க. அதெல்லாம் வந்து ஒரு அறியாமல் இருக்கிறது தான், மதிக்கிறது இல்லை, சட்டத்தை மதிக்கிறது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தால் தான் நம்ம வாழ்க்கை நெறிமுறை கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த இந்த நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.